ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். srilinga puranam பார்த்துட்டு வரோம். ஓம் நம சிவாய. தாருகாவனத்தில் திகம்பர சன்னியாசிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக உண்மையை உணர்த்துறதுக்காக சிவபெருமான் புறப்பட்டார். திகம்பரராய் சிறந்த அழகனாய் கையில் ஓடு ஏந்தி பிச்சாட்டாரராய் புறப்பட்டார் ஈசன். அவரை கண்ட ரிஷிபத்தினிகள் எல்லாரும் சுய அளவின்றி ஈசன் வசத்தினராக அவரை பின்தொடர அனைவருடன் முனிவர்கள் இருந்த யாகசாலைக்கு ஈசன் வராரு. இந்நிலையில் முனிவர்கள் சிரம் கொண்டு யாரோ ஒரு காம்புகனை தன் பத்தினிகள் எல்லாம் பின்தொடர்றதா நினச்சிக்கிறாங்க. அவர்கள் அந்த திகம்பர சன்னியாசியை சபித்தனர். ஆனால் அவர்களுடைய சாபம் பலனற்று போகவே திகைப்படைந்தனர். அல்லாமல் வந்தவர் பரமன் என்று அறிந்து கொள்ளவே முடியவில்லை. அப்போது சன்னியாசி திடீர்னு மறைஞ்சிடறாரு. சன்னியாசி மறைந்ததும் கொடும் துன்பங்கள் முனிவர்களை பற்றி கொண்டன. செய்வதறியாத அவர்கள் உதவிக்காக பிரம்மனை நாட நிகழ்ந்தது அனைத்தையுமே அறிந்த பிரம்மன் முனிவரிடம் கீழ்கண்டவாறு கூறினார். நீங்கள் பெரும் தவறு இழைத்து விட்டீர்கள். முக்கியமான அனைத்துக்கும் மேலான பரம்பொருள் ஒன்றிருப்பதை ஏற்கவில்லை. அதை உணர்த்துவதற்கே எம் பெருமான் உங்களிடம் வந்தார். அவரை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. சாபம் கொடுத்தீர்கள். அந்த அபச்சாரமே வெப்ப நோயால் உங்களை துன்புறுத்துகிறது என்றார். ஈசனிடம் பக்தி உள்ளவன் அதிதியாக வரின் அவனை ஈசனாகவே எண்ணி உபசரிக்க வேண்டும் என்ற மறைக்கூற்றினை நீங்கள் அறியவில்லை. அதிதியை உபசரித்து அழியா பேரின்பம் பெற்ற சுதர்சன் வரலாற்றை கேளுங்கள் என்று கூறினார். சுதரிசன் வரலாறு பற்றி பிரம்மன் கூறுகிறார். அந்த சுதரிசன் வரலாறு பற்றி நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். தாருகாவனத்தில் திகம்பர சன்னியாசின்ற பதிவை தான் நம்ம இப்போ பார்த்தோம். நன்றி, வணக்கம்.